வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தலைவர் அம்பேத்கருக்கு,
எங்கள் தலைவர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
அரசமைப்பு தந்தை அம்பேத்கருக்கு,
இந்தியாவின்
தந்தை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாசகார நரேந்திர மோடியை,
நரேந்திர மோடியை,
கொலை வெறியன் அமித்ஷாவை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தேசத்தை விட்டே விரட்டி அடிப்போம். நாட்டிற்கே மானக்கேடு,
நாட்டிற்கே மானக்கேடு.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்,
எங்கள் தலைவர் அம்பேத்கர்,
கொலைகாரன் அமித்ஷாவை,
கொலைகார அமித்ஷாவை,
நாசகாரன் நரேந்திர மோடியை
நரேந்திர மோடியை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். தேசத்தை விட்டே விரட்டி அடிப்போம். எங்கள் நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு, உனக்கேது நாடு? பூர்வகுடி மக்கள் நாங்கள், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். ஆரிய கும்பலை விரட்டி அடிப்போம்.
ஆரிய கும்பலை விரட்டி அடிப்போம்.
அம்பேத்கரை பேச
அம்பேத்கரை பேச
ஆரியனுக்காது வேலை, இது எங்கள் மண், எங்கள் மண்,
ஆரியனுக்கு வேலை. எங்கள் மண், எங்கள் மண்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சாதி வெறி கும்பலை, சனாதன கும்பலை, சங் பரிவார் கும்பலை,
சாதி வெறி கும்பலை, சனாதன கும்பலை, சங் பரிவார் கும்பலை,
RSS கும்பலை, அயோத்தியன் அமித்ஷாவை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
RSS கும்பலை, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
இந்தியாவை விட்டு விரட்டி அடிப்போம்.
இந்தியாவை விட்டு விரட்டி அடிப்போம்.
நரேந்திர மோடியே, அம்பேத்கர் மட்டும் இல்லை என்றால், நீதான் ஆத்த வேண்டும், நீதான் ஆத்த வேண்டும். அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அம்பேத்கர் இல்லை என்றால், நீயும் உன் குடும்பமும்,
அம்பேத்கர் இல்லை என்றால், நீயும் உன் குடும்பமும்
மாடுதான் மேய்க்க வேண்டும், மாடுதான் மேய்க்க வேண்டும், மாட்டை வைத்து அரசியல் செய்யும், சனாதன கும்பலை,
மாடுதான் மேய்க்க வேண்டும், மாடுதான் மேய்க்க வேண்டும். மாட்டை வைத்து அரசியல் செய்யும் சனாதன கும்பலை, நாட்டை விட்டு வெளியேறு,
நாட்டை விட்டு வெளியேறு, வாழாட்டாதே, வாழாட்டாதே, ஒட்ட நெருக்குவோம், ஒட்ட நெருக்குவோம், நாங்கள், நாங்கள், அம்பேத்கரின் வாரிசுகள், வாழாட்டாதே, வாழாட்டாதே, சிறுத்தைகளிடம் வாழாட்டாதே, வீர வணக்கம்,
வாழாட்டாதே, வாழாட்டாதே. ஒட்ட நெருக்குவோம், ஒட்ட நெருக்குவோம். நாங்கள், நாங்கள் அம்பேத்கரின் வாரிசுகள். வாழாட்டாதே, வாழாட்டாதே. சிறுத்தைகளிடம் வாழாட்டாதே. வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், சிறுத்தைகள் வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
நாடாளுமன்றத்தில்,
நாடாளுமன்றத்தில் அமித்ஷாவே மன்னிப்பு.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள், பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மோடி அரசே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
நாடாளுமன்றத்தில்,
நாடாளுமன்றத்தில் உடனடியாக மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
உடனடியாக மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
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 நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் முன்னாள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஒன்றிய நகர மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக்
தம்பி இதை மடிப்பா, மடிப்பா.
ரயில் மறியல் 10 மணிக்கு.
நாளை காலையில கோர்ட்டு.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. நாளை காலைல 10 மணி ரயில் மறியல்.
ஓரமா
பண்ணலாம். பண்ணலாம்.
நல்லா இருக்கீங்களா?
போதும். எல்லாத்தையும் எடு, கிரௌண்ட் எடு. எல்லாத்தையும் எடு.
அப்படியே.